ஓசூர் அருகே மாற்றுத்திறனாளி பிள்ளைகளின் மறுவாழ்விற்காக உதவிக்கரம் நீட்டுமாறு குழந்தைகளின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. இணைந்திருங்கள். இது News 7 Tamil.
Krishnagiri மாவட்டம் ஓசூரைச் சேர்ந்தவர்கள் ரமேஷ் உமா தம்பதிகள். 2 ஆண் 3 பெண் என 5 குழந்தைகளை பெற்றெடுத்த இந்த தம்பதியினரின் அன்றாட வாழ்க்கையே தற்போது சோகமயமாகியுள்ளது. பெற்றெடுத்த குழந்தைகளில் 3 குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்க அவர்களுக்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளனர் ரமேஷ் உமா தம்பதியினர். மூத்த மகன் முரளி வாய் பேச முடியாத, நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி. மேலும் அவர் மனநிலை தடுமாற்றத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடைசி மகனான சதீஷ் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர். அதோடு வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி. மற்றொரு மாற்றுத்திறனாளி மகள் தற்போது உயிருடன் இல்லை என்று கூறும் ரமேஷ் உமா தம்பதியினர் தங்களுடைய மகன்கள் அன்றாட பணிகளை கூட செய்ய முடியாமல் தவித்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த பையனுக்கு, பெரிய பையனுக்கு வந்து ஃபிக்ஸு, இந்த சின்ன பையனுக்கு இப்போ ஃபிக்ஸ் தான். ஏன்னா நாங்களே டெய்லி ஊட்டணும், சாப்பிட வைக்கணும். ஒரு பாத்ரூம் போனால் நாங்களே கழுவணும். ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு துணி போட தெரியாது, ஒரு உக்காந்து பாத்ரூம் போக தெரியாது. எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே நாங்களே பார்க்கணும். வேலைக்கு போகிறதுக்கு முடியல. அங்கே எங்கேனா பாத்ரூம் போகணுன்னா தூக்கின்னு போகணும். எங்கேனா வெளியே ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னாலும் தூக்கின்னு போகணும். நம்ம கையில் முடியாது, நம்மளுக்கும் வயசாகிடுச்சு.
தங்களது ஊதியம் முழுவதும் பிள்ளைகளின் மருத்துவத்திற்கே செலவாகி விடுவதாகவும் வாடகைக்கு வீடு அளிக்கக்கூட யாரும் முன்வரவில்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தற்போது போதிய கழிவறை வசதியோ தேவையான இடவசதியோ இல்லாத வீட்டில் வாடகைக்கு இருந்து வருவதாகவும் தற்போது ரமேஷும் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர்.
எங்கள் வீட்டுக்காருக்கு சுகரு, பிபி இது ஒரு நாள் இருந்து படுத்துட்டு இருந்தாங்க உடம்பு சரியில்லாமல். இப்போ தான் நான் கொஞ்ச நாள் நல்லா இருக்கிறாங்க. 2 நாள் இருந்து. எங்கள் பொண்ணு ஒன்று இருக்குது, அதுதான் வேலைக்கு போகுது.
எங்கள் அண்ணாவும் எங்கள் தம்பி ஊனமுற்ற குழந்தைங்க. எங்கள் அப்பாவால் வேலைக்கு போக முடியாது. எங்கள் அப்பாவுக்கு பிபி சுகர் இருக்குது, அதனால வேலைக்கு போக முடியாது. நான் தான் வேலைக்கு போகிறேன். 3000 ரூபாய் சம்பளம். எங்கள் அண்ணா ஓஏபி காசில் 1000 ரூபாய் வரும். 4000 ரூபாயில் குடும்பம் நடத்த முடியாது.
தற்போது 2 பெண் குழந்தைகள் திருமண வயதை எட்டியுள்ள நிலையில் அவர்களின் எதிர்காலத்திற்கும் வழியின்றி தவிக்கிறது இந்த குடும்பம். எனவே நல்ல உள்ளங்கள் தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என கண்ணீருடன் கோரிக்கை விடுக்கின்றனர். Murali, News 7 Tamil, Hosur.